வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 diesel வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். 22லேருந்து 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். Hyundai i20 active CRD இன்ஜினோட வந்துடும். SX variant. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2017 மாடல். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட்டு செட்டு இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது வரைக்கும் 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 13 fuel diesel, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock with remote key போட்டிருக்காங்க. Dual air bag, ABS brake, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ டயர்ஸையுமே நாலுமே பார்த்தீங்கன்னா புது டயர் தான். 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடுது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டியை தாண்டி அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது சென்னை பைபாஸில் இங்கேருந்து கிருஷ்ணகிரி டு நீ சென்னை போகும்போது ரைட் சைடு. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6,15,000 சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். 6,15,000 நெகோசியல் ப்ரைஸ் தான். வீடியோவிலே நம்பர் இருக்குது.
யுவராஜ், லைட்டாக ரைஸ் பண்ண முடியுமா யுவராஜ்? ம். ஓகே யுவராஜ்.